Tube Tamil வணக்கம். பசுமை சக்தியின் சூப்பர் பவர் சீனா வெளியாகி இருக்கும் புத்தகம் பல அதிர்ச்சிகரமான தகவலை கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற சீன விவகார ஆய்வாளர் கிறிஸ்டினா போவர்டாப் எழுதிய இந்த புத்தகம் சீனாவின் உள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ன என்ற இரகசியங்களை உலக மன்றில் போட்டுடைப்பதாக இருக்கின்றது. இன்றைய நிலையில் எதற்காக சீனா மீது அமெரிக்கா ஒரு வர்த்தக போரை ஆரம்பித்து பிடிவாதமாக இருக்கின்றது என்பதும், சீனா அதற்கு விட்டு கொடுக்க முடியாது என்று கூறுவதற்குமான காரணம், சீனா நாம் நினைக்காத அளவிற்கு முன்னேறி சென்றுவிட்டது என்பது இந்த புத்தகம் தரும் தகவலாகும். இன்றைய நிலையில் சீனா ரஷ்யாவிற்கு உதவி செய்கின்றது, சீனா தைவான் என்ற நாட்டை கைப்பற்றுவதற்கு மிரட்டுகின்றது, சீனா உஹிஹுயா முஸ்லிம்கள் என்கின்ற மக்களை துன்புறுத்துகின்றது, சீன மக்களுக்கு சுதந்திரம் தரவில்லை, சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதேச்சாதிகார ஆட்சி அங்கு நடைபெறுகின்றது என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இன்றைய நிலையில் சீனாவை தவிர்ப்பது ஒரு நாட்டிற்கு நல்லது அல்ல, அதுபோல உலகத்திற்கும் நல்லது அல்ல என்கின்ற விவாதத்தை அந்த புத்தகம் வைக்கின்றது. உலகத்தினுடைய எதிர்காலத்திற்கு சீனா தேவை. ஏனென்றால் உலகம் நினைக்க முடியாத பல இடங்களில் சீனா மிக அபாரமான வளர்ச்சியை கண்டுவிட்டது. சீனாவினுடைய செஞ்சதுக்கத்திலே சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி தேவையில்லை என்று ஆர்ப்பாட்டம் வெடித்தது தெரிந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்ற அனர்த்தங்களும் தெரிந்தது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னதாக சீனா எப்படி மாறியது என்பதும், வெளியில் தெரியாமல் தன்னளவில் தன்னை சீர்திருத்தி கொண்டது என்பதையும் ஜனநாயக நாடுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஜனநாயக நாடுகள் இதை கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் சீனாவில் மக்கள் போராட்டம் எதற்காக வெடித்தது, சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக அவர்கள் மாறினார்கள் எதற்காக என்றால் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மக்களின் அதிருப்தியை தேடி இருக்கின்றது. எனவே மக்களுக்கு ஏதோ ஒன்றை செய்வதன் மூலம்தான் தாம் அதிகார கட்டிலில் இருக்கலாம் என்று நினைத்து செய்ய தொடங்கியவர்கள் இன்று கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு வளர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அடிப்படையான பிரச்சனை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆளும் தரப்பினர் ஜனநாயகமோ கம்யூனிசமோ யாராக இருந்தாலும் சிந்தித்து செயற்படுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிர்காலம் என்பது சிறப்பாக இருக்கும் என்பதை இன்றைய சீன ஆட்சியாளர்களுடைய ஆட்சி செயற்பாட்டு திறன் காட்டுகின்றது. பாரிஸ் பருவநிலை மாநாட்டில் இணங்க மறுக்கின்றது சீனா என்று பல செய்திகள் வந்தாலும் கூட பாரிஸ் பருவநிலை மாநாட்டிற்காக பெருந்தொகை பணத்தை எதற்காக கொடுக்க வேண்டும், அதைவிட நமது நாட்டில் அப்பணத்தை செலவீடு செய்து பசுமை சக்தியில் சீனாவை முன்னணிக்கு கொண்டு வருவோமாக இருந்தால் சீனாவினுடைய காலநிலையில் மாற்றமும் சீனாவில் கடும் மழை, புயல், வெள்ளம் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்கு முடியும் என்று வாகனங்களினுடைய புகைகளினாலும் புகார்களினாலும் மூடியிருக்கின்ற சீனா சுத்தமான நீல ஆகாயத்தை காண வேண்டும் என்று வகுக்கப்பட்ட கொள்கையானது இன்று வெற்றி பெற்றிருக்கின்றது. சீன அதிபரனுடைய மூன்று முக்கிய போக்குகள் சீனாவை மாற்றியதாக கூறுகின்றார். முதலாவதாக, புதிய உற்பத்தி திறனை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று அவர் பிடிவாதமாக உத்தரவிட்டார். இரண்டாவதாக, உற்பத்திகளினுடைய தரம், சீன பொருட்கள் என்றால் அது தரமற்றது என்று சர்வதேச ரீதியாக உருவாகியிருந்த ஒரு கருத்தை உடைத்து தகர்க்கின்ற உற்பத்திகளை சீனா தர வேண்டும். மூன்றாவதாக, இனோவேஷன் ஆன உற்பத்திகளாக இருக்க வேண்டும். இனோவேஷன் என்றால் ஒரு கற்பனையை நாங்கள் உருவாக்கலாம், உருவாக்கிய கற்பனையை தொட்டு பார்க்கின்ற பொழுது அது செயல் வடிவிலும் உருவாகி இருக்க வேண்டும். நாம் சொன்னது நடந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படியான நிலையில் அதிசயமான உற்பத்திகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதன் மூலமாக உலக அரங்கில் சீனா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளலாம் என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. இதே கருத்து சீனாவிற்கு மட்டுமல்ல, ஜனநாயக நாடுகளுக்கு மட்டுமல்ல, சாதாரண ஒரு குடிமகன் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தாலும் இதுபோல சிந்திப்பதற்கு சீன அதிபரனுடைய சிந்தனையை பிரதி செய்து கொள்வது அவசியமாகத்தான் இருக்கின்றது. சீனாவினுடைய தொழிற்சாலைகள் உலக நாடுகளினுடைய தொழில்நுட்பத்தை காப்பி பண்ணுகின்றன, திருடுகின்றன என்பதை விடுத்து சீனா தானாக தனக்கான தொழில்நுட்பத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற திட்டத்தில் இன்று சீனா முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. இதற்கு உதாரணமாக சீனாவினுடைய பசுமை சக்தியை எடுத்துக்கொண்டால் 2024ஆம் ஆண்டு சீனாவினுடைய சக்தி வள பாவனையில் 64% பாவனை பசுமை சக்தி பாவனை என்று சீன அரசு தகவல் தருகின்றது. இதனால் தான் பசுமை சக்தியினுடைய உலகத்தின் சூப்பர் பவர் முதலாவது இடம் பிடித்திருக்கின்ற நாடு சீனா தான் என்றும் இன்று டென்மார்க், கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் பசுமை சக்தியில் முன்னேறுவதாக கூறினாலும் கூட சீனா அடைந்திருக்கின்ற வளர்ச்சியால் இவர்களுடைய முன்னேற்றங்கள் சிதைந்து போகக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். உலக சந்தை நோக்கிய சீனாவின் உற்பத்திகள் புதிய தரம் மிக்கவையாக இப்பொழுது இருக்கின்றன. இதுதான் சீனாவுடன் போட்டி போட வேண்டிய சூழ்நிலையை அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஏற்படுத்துகின்றது. புதிய டைனமிக் என்று கூறப்படுகின்றது அவர்களுடைய உற்பத்தி. தைவானை மிரட்டுவதனாலும் ரஷ்யாவுக்கு உதவி செய்வதனாலும் சீனாவை நாங்கள் கைவிட்டு விட முடியாது. மற்ற விடயங்களில் கைவிட முடியாத அளவிற்கு சீனா வளர்ந்திருப்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சீனா எதேச்சாதிகார சர்வாதிகார நாடு என்று கூறுகின்றோம். ஆனால் உலகத்தின் 40 பெரிய தனியார் நிறுவனங்கள் ஏறத்தாழ தனிமனித சர்வாதிகாரிகள் போன்றவர்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அது பற்றி உலகம் என்றுமே பேசுவதில்லை. இது ஒரு புறம் இருக்க, சீனாவினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி முன்னேற்றத்தை நம்மால் நிராகரிக்க முடியாத அளவிற்கு சீனா தொழில்நுட்பத்தில் முன்னேறி இருக்கின்றது. அவ்வாறு கூறுவதனால் ஒருவர் சீனாவினுடைய ஆதரவாளர் என்று சாயம் பூசி மலிவாக அவரை நிராகரித்து விடக்கூடாது. சீனாவினுடைய களத்தில் இருந்து நேரடியாக பல ஆண்டுகள் அவதானித்து இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. நாங்கள் சாதாரணமான ஒரு கணித சமன்பாட்டை செய்து இதன் காரணத்தினால் சீனாவை ஏற்க முடியாது என்று நிராகரித்து விட முடியாது. சமன்பாடுகள் சமன்பாடுகள் தான், ஆனால் அதை தாண்டி சீனாவினுடைய திறமை இருக்கின்றது. சீனா இன்று உலக அரங்கில் இருக்கின்ற பல புதிய தொழில்நுட்பங்கள் சீனாவினுடைய தொழில்நுட்பங்கள் தான் என்றால் அது மிகை கூற்று அல்ல. உதாரணமாக சீனாவினுடைய மின்சார கார் BYD இன்று பேட்டரி சார்ஜ் செய்வதில் உலகில் முதலிடம் வகிக்கின்றது. 5 நிமிடங்களில் பேட்டரி சார்ஜ் ஆகி விடுகின்றது. இதை அமெரிக்க கார்களினால் எட்டி தொட முடியவில்லை. உலகத்தின் முதலாவது பியூசியன் ரியாக்டர் இப்பொழுது சீனாவில் தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அணுசக்தி மூலமாக சக்தி வளத்தை உருவாக்குவதற்கு பியூசியன் ரியாக்டர் என்பது சிறிய அளவிலான அணுக்கருக்களை ஆதாரமாக வைத்து பெரிய அளவிலான அணுக்கருக்களினுடைய பணியை செய்து அலையலையாக பெரும் சக்தியை உருவாக்குகின்ற ஒரு தொழில்நுட்பம் முற்றுமுழுதான பசுமை சக்தியாகும். இதை உலகத்தின் முதல் முதலாக சீனா தான் அமைத்திருக்கின்றது என்பது புவியை வெப்பமாக்குதல் கூடாது என்கின்ற பாரிஸ் பருவநிலை மாநாடு சீனாவை பார்த்து சிந்திக்கக்கூடிய அளவிற்கு சீனா செயற்பட்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு மாறாக இன்று Donald Trump drill baby drill என்று ஆயிலை அகழ்ந்தெடுங்கள் என்று கூறுகின்றார். அமெரிக்கா அந்த இடத்தை எட்டி தொடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று சீனாவில் உருவாக்கப்படுகின்ற சூரிய ஒளி தகடுகள் மிகச்சிறந்தவையாக இருக்கின்றன. புவி வெப்பமாகின்ற காலநிலை மாற்றத்தை தடுப்பதற்கு குறுக்கு வழி ஏதாவது இருக்குமாக இருந்தால் சீனாவினுடைய இந்த சூரிய ஒளி தகடுகளை வாங்குவதே சால சிறந்ததாக இருக்கின்றது. சீனாவினுடைய பசுமை சக்திக்கு நிலத்திலிருந்து எடுக்கப்படும் ஒரு வகை மண் போன்ற, அது நிலக்கரி அல்ல, நிலக்கரியிலிருந்து வேறுபட்ட கனிமமான கரிய நிறமான பொருள் மிகப்பெரிய பசுமை சக்தியை உருவாக்குவதாக கூறப்படுகின்றது. இந்த அரிய வகை மூலப்பொருளுக்கு உலகம் ஏங்கி கிடக்கின்றது. இந்த கனிமம் மட்டும் கிடைக்குமாக இருந்தால் இன்றிருக்கின்ற அதி உயர் தொழில்நுட்ப உபகரணங்களை 6 மடங்கு அதிகமாக 2030ஆம் ஆண்டிற்கு இடையில் செய்துவிடலாம். 2050இல் 7 மடங்கு அதிகமாக செய்யக்கூடிய அளவிற்கு இந்த அதிசய கனிம வளம் காணப்படுகின்றது. இது சீனாவிடம் பெருந்தொகையாக இருக்கின்றது. சீனா இதை 60% பாவிப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் 70% அளவில் பாவிக்கின்றது. ஒரு மின்சார காருக்கு இதனுடைய தேவை 60 கிலோ அளவில் பாவிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த கனிம வளத்தினுடைய 100க்கு 100% கட்டுப்பாடும் சீனாவிடம் தான் இருக்கின்றது. கிராஃபிட் என்று கூறப்படுகின்ற இந்த கனிமம் ஸ்ரீலங்காவிலும் இருக்கின்றது, மடகாஸ்கரிலும் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே sri lanka இதில் கூடுதலான கவனம் செலுத்துமாக இருந்தால் இன்றைய பொருளாதார பிரச்சனையை வெல்வதற்கு பெருந்துணையாக அமையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது 1 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலம், 1 மீட்டர் உயரம் கொண்ட 1 கன மீட்டர் அளவினுடைய நிறை 2200 கிலோவாக இருக்கின்றது. சர்வதேச கற்கைகளுக்கான CSIS சீனா இதை 77% பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. மேலும் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் கார்களை உற்பத்தி செய்வதற்கான இரும்பை கூட சீனாவிடமிருந்துதான் பெருமளவு இறக்குமதி செய்கின்றது. சீன எழுச்சி நாம் நினைக்காத அளவிற்கு சென்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய வரி போர் காரணத்தினால் சீனா என்கின்ற டிராகனை படுக்க வைக்க முடியுமா என்கின்ற பிரச்சனை உலக அரங்கில் இப்பொழுது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. சீனா திட்ட தெளிவாக கூறுகின்றது, அமெரிக்காவிற்கு அடிபணிய முடியாதென்று. சீனா என்கின்ற வல்லரசு கீழ்ப்படிய வேண்டும் என்று அமெரிக்கா கூறுகின்றது. அதை ஏற்க முடியாது என்று சீனா கூறுவதானது சீனா தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான பலத்தை பெற்றுவிட்டது என்பதும், ஒன்று சீனா உலகத்தின் முதலாவது இடத்தை பிடித்து விட்டது, இல்லை முதலாவது இடத்தை பிடிக்கும் இடத்திற்கு வந்துவிட்டது. இந்த வரி போரில் இருந்து வெளிப்பட்டிருக்கின்ற பலவேறு உண்மைகளில் காடு சுட எலி புறப்படும் என்பது போல இந்த விவகாரத்தையும் உய்த்துணர முடிகின்றது. அந்த வகையில் பசுமை சக்தியினுடைய சூப்பர் பவராகிய சீனா இன்று கடல் படையிலும் முதலாவது இடமாகிய சூப்பர் பவராக இருக்கின்றது. எனவே சீனா பின்வாங்கும் என்று கருத முடியாது. சீனாவிடம் சரக்கு இருக்கின்றது, அதனால் அதனிடம் ஒரு முறுக்கும் இருக்கின்றது என்பது இந்த புத்தகம் தரும் செய்தியாகும். இன்றைய வர்த்தக போரில் தகவல்களை வழங்குவதற்காக இந்த புத்தகத்தில் இருக்கின்ற சாராம்சத்தை தந்திருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.